கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினீக்கள் கூர்மையானது, எந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பு வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 15வது வாரம் வெள்ளிக்கிழமை. இயேசுவிலே அன்பு சொந்தங்களே, வாக்கு மாறாத கடவுள் இரத்த அடையாளத்தின் வழியாக மீட்பை நமக்கு தருபவராக இருக்கின்றார். தொடக்கம் 28:15 நான் உன்னோடு இருப்பேன், நான் எங்கு சென்றால் உனக்கு காவலாக இருப்பேன், நான் உன்னை மீண்டும் இங்கு கூட்டி வந்து சேர்ப்பேன், உனக்கு துணையாக இருந்து நான் கொடுத்த வாக்கை நிறைவேற்றும் வரை நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்று வாக்குறுதி கொடுத்தவராக இருக்கின்றார். யாக்கோப்பு எகிப்து செல்வதற்காக இறைவனுக்கு பலி ஒப்பு கொடுத்து தன்னை தயாரிக்கின்ற பொழுது, மனதிலே ஒருவன் கலக்கம் இருக்கின்ற பொழுது கடவுள் சொல்கிறார், நான் உன்னோடு வருகின்றேன், நான் மீண்டும் உன்னுடைய சந்ததியை இங்கே அழைத்து வருவேன் என்று வாக்குறுதி கொடுக்கின்றார். இறைவன் கொடுத்த வாக்குறுதி நிறைவேறுகின்ற நிகழ்வுதான் இன்றைய முதல் வாசகமாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இஸ்ரேல் மக்கள் பாஸ்காவை கொண்டாடுகின்றார்கள், திருவிழிப்பை கொண்டாடுகின்றார்கள். ஆண்டவர் விழித்திருந்த நாள் என்று சொல்லப்படுகின்றது. அந்த இரவு முழுதும் கடவுள் செயல்பட்டதாக இன்றைய முதல் வாசகம் நமக்கு சொல்லி காட்டுகிறது. இந்த முதல் பாஸ்காவினை, இந்த திருவிழிப்பினை அவர்கள் எப்படி கொண்டாட வேண்டும், அதற்கு என்னென்ன தயாரிப்புகள் வேண்டும், அதற்கு எந்த உணவுகள் பரிமாறப்பட வேண்டும் என்பதையெல்லாம் கடவுளை வரையறுத்து கொடுக்கின்றார். மேலும் அந்த இரவிலே கடவுளை செயல்பாடு பற்றியும் சொல்லப்படுகின்றது. அந்த பாஸ்கா விருந்துக்காக அடிக்கப்படுகின்ற ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவருடைய இல்லத்தின் நிலவு படைகள் மீது தெளிக்கப்பட வேண்டும். எந்தெந்த இல்லங்களெல்லாம் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் தெளிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இல்லங்களெல்லாம் காப்பாற்றப்படும், தலைமகன்கள் இறப்பிலிருந்து காப்பாற்றப்படும் என்று சொல்லுகின்றார். அதன் பிரகாரம் அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அன்று இஸ்ரேல் மக்களுக்கு விடுதலை பெறுவதற்கு ஒரு அடையாளமாக இருந்தது. அந்த அடையாளத்தின் வழியாக அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். பாஸ்காவிலே கடந்து போக தன்னை தயாரித்தார்கள். அன்பு சொந்தங்களே, எவ்வாறு பழைய ஏற்பாட்டில் ஆட்டுக்குட்டியின் ரத்தம் அவர்களுக்கு விடுதலை விட்டுக் கொடுத்ததோ, உயிரை காப்பாற்றியதோ, அதை போலவே புதிய ஏற்பாட்டில் மத்தேயு நற்செய்தி 26:28 படிக்கின்ற பொழுது, இது நான் எனது புதிய உடன்படிக்கையின் ரத்தம் என்று சொல்லி இயேசு தன் ரத்தத்தை நமக்காக விலையாக கொடுத்திருக்கின்றார். அதான் 1 பேதுரு புத்தகத்தில் 1ஆம் அதிகாரத்தில் படிக்கின்ற பொழுது, நீங்கள் மீட்பை பெறுவதற்காக கொடுக்கப்பட்டது பொன்னோ வெள்ளியோ அல்லது அழிந்து போகின்ற ஆட்டுக்குட்டி ரத்தமோ அல்ல, மாறாக மாசு மறுவற்ற செம்மறியின் ரத்தம் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம். இந்த இயேசு கிறிஸ்து ரத்தம் தான் 1 யோவான் புத்தகம் 1:7 படிப்பதை போல எல்லா பாவங்களையும் கழுவி தூய்மையாக்குகின்றது.
எபிரேயர் 9:14 இருப்பது போல இயேசு கிறிஸ்து ரத்தம் நம்மை தூய்மையாக்கு என்று சொல்லப்படுகிறது. கொலோசியர் புத்தகம் 1:17 இருக்கிற வசனங்களை படிக்கிற பொழுது இயேசு கிறிஸ்து ரத்தத்தினாலே நாம் தந்தையின் அருகிலே கொண்டு வரப்பட்டிருக்கின்றோம், நம்மை கழுவி தூய்மையாக்குகின்றார், தந்தையோடு நாம் ஒப்புரவாக்கி இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. ரோமர் புத்தகத்திலே 5:19 படிக்கின்ற பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே நாம் கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக மாற்றப்பட்டிருக்கின்றோம் என்று சொல்லப்படுகின்றது. ஆம், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நமக்கு விலையாக கொடுக்கப்பட்ட ரத்தம், நமக்கு அடையாளமாக சிந்தப்பட்ட ரத்தம், நமக்கு மீட்பினையும் பாவத்திற்கு மன்னிப்பையும் நிறை வாழ்வையும் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்வையும் கடவுளோடு ஒப்புரவாகிற தன்மை நமக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அன்று இஸ்ரேல் மக்கள் நம்பிக்கையோடு ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே தங்களையே தூய்மையாக்கி கொண்டார்கள். திருவழிபாடு புத்தகம் 7:14 படிக்கின்ற பொழுது இறை புகழ் வாடுகின்ற விண்ணக வாழ்வு அடியெடுத்து வைத்திருக்கின்ற அவர்கள் தங்களுடைய ஆடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்திலே துவைத்து தூய்மையாக்கி கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. தங்களுடைய ஆடைகளை ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே சுத்திகரித்துக் கொண்டவர்கள் விண்ணக மோட்ச வாக்கியத்தை பெற்றுக்கொண்டவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. பழைய ஏற்பாட்டு இஸ்ரேல் மக்களுக்கு ஆட்டுக்குட்டி ரத்தம் ஒரு விடுதலை அடையாளமாக இருந்தது. நம் ஒவ்வொருவருக்கும் நம் உள்ளத்தை தூய்மையாக்குகின்ற, கடவுளை ஆலயமாக மாற்றுகின்ற, கடவுளுக்கு சொந்தமாக்குகின்ற, கடவுளை அப்பா தந்தை அழைக்கிற உரிமையை பெற்றுக் கொடுக்கின்ற ஒரு ஒப்பற்ற அடையாளமாக, மீட்பின் சின்னமாக, மீட்பினுடைய கருவியாக இயேசு ரத்தம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, புதிய உடன்படிக்கையின் அடையாளமாக. ஆகவே அன்பு சொந்தங்களே, அன்று இஸ்ரேல் மக்கள் ஆட்டுக்குட்டி ரத்தத்தினாலே மீட்கப்பட்டதை போல, அன்று இஸ்ரேல் மக்கள் ஆட்டுக்கு ரத்தத்தினால் காப்பாற்றப்பட்டதை போல நாமும் இயேசுவின் ரத்தத்தினாலே காப்பாற்றப்பட்டவர்களாக, மீட்பை பெற்றுக்கொண்டவர்களாக வாழ முயற்சிப்போம். இயேசுவின் ரத்தம் ஜெயம் என்கின்ற அந்த வார்த்தை கேட்டார் போல இயேசுவின் ரத்தத்தினாலே நாம் ஜெயம் பெற்றவர்களாக, வெற்றி பெற்றவர்களாக மாறுவோம். இயேசு ரத்தத்தை கொண்டு சாத்தானை துரத்தி அடிப்போம். எங்கே இந்த ரத்தம் சிந்தப்படுகின்றது? கல்வாரி வழியிலே. இயேசு தன் உடலை உடைத்து ரத்தத்தை சிந்தி நமக்காக கல்வாரி வழியை ஒவ்வொரு நாளும் ஒப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த வழியிலே நம்மையே நாம் கரைத்துக் கொள்ளுவோம். இயேசு உடலையும் ரத்தத்தை உட்கொண்டு அவரோடு இணைந்திடுவோம். அவர் தருகின்ற பலனை பெற்றுக்கொண்டு இந்த உலகிலே இயேசுவின் சாட்சிகளாக வாழ்வோம். அதே போல மறு உலக வாழ்விலே தங்களுடைய ஆன்மா என்கிற ஆடையை துவைத்து தூய்மையாக்கப்பட்டவர்களாக இடைவிடாமல் இறைபுகழ் பாடுகின்ற மக்களாக இருப்போம். ஆட்டுக்குட்டியின் ரத்தம் இஸ்ரேல் மக்களுக்கு அடையாளமாக இருந்தது. இயேசுவின் ரத்தம் நமக்கு மீட்பின் அடையாளமாக இருக்கும். ஜெபிப்போமா? எங்களுக்காக ரத்தம் சிந்தி மீட்டுக்கொண்ட எங்கள் அற்புதமான அன்பின் ஆண்டவரே, உம் புகழ் வாடி உம்மை ஆராதிக்கிறோம். இரத்த வளையத்திற்குள் எங்கள் ஒவ்வொருவரையும் வைத்து பாதுகாத்தருள்வீராக. உம்முடைய ரத்தத்தை தெளித்து எங்களை புனிதப்படுத்துவீராக. எங்களை சூழ்ந்திருக்கின்ற தீவன் கட்டுகள், எல்லா விதமான அசுத்த ஆவிகள் அனைத்தையும் உம்முடைய ரத்தம் துரத்தி அடிப்பதாக. எல்லாவித அடிமைத்தன சங்கிலிகளும் உடைத்தெறியப்படுவனவாக. இயேசு ரத்தம் ஜெயம் கொடுக்கும் என்ற வார்த்தை கேட்டால் போல உம்முடைய ரத்தத்தின் வழியாக வருகின்ற மீட்பின் ஆசீரையும் விடுதலை வாழ்வையும் நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு அருள் புரிந்து ஆசீர்வதியும். தகப்பனே, உம்முடைய இரத்தம் எல்லா மக்கள் மீதும் சிறப்பாய் மீது நம்பிக்கை வைத்திருக்கின்ற கல்வாரி வழியிலே இடைவிடாமல் பங்கெடுக்கின்ற ஒவ்வொரு மக்கள் மீதும் தெளிக்கப்படுவதாக. அவர்கள் இருக்கின்ற இடம், அவர்கள் செய்கின்ற தொழில், அவர்களோடு இருக்கின்ற எல்லா பயிர் பட்சிகள், எல்லா விதமான ஆடு மாடுகள், உயிர்கள் அனைத்தின் மீதும் உம்முடைய இரத்தம் தெளிக்கப்படுவதாக. சிறப்பாய் வேதனையிலும் வியாதியிலும் வருத்தத்திலும் வீடுகளும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட எல்லார் மீதும் உம்முடைய இரத்தம் தெளிக்கப்படுவதாக. அதன் வழியாக இரத்தத்தினுடைய விடுதலை அவர்கள் பெற்று அனுபவிப்பார்களாக. இயேசுவின் ரத்தம் உங்களுக்கு விடுதலை கொடுப்பதாக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இயேசுவின் இருதயமே, என்றும் இறங்கிடும் அருள்மயமே, உந்தன் ஆசியும் அருளும் சேர்ந்து வந்தால் எங்கள் ஆனந்தம் நிலை பெறுமே.